Priya, பல்லே பல்லே வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்களா? குத்தாட்டம் போட்டிருக்கிறா, பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஆ? நல்லா இருக்கு பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. சாப்பாடு போடு போடுன்னு கத்திட்டு இருக்கிறேன். தோசையை கொண்டு வந்து வச்சுட்டு இங்க பாருங்க. தோசையை கொண்டு வந்து வச்சுட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, குத்தாட்டம் போட்டிருக்கிறாங்க பாருங்க. பாத்தீங்களா? குத்தாட்டம் பாருங்க, இங்க பாருங்க. பாத்தீங்களா? ஆட்டத்தை பாருங்க, எப்படி ஆடிட்டு இருக்கிறான்னு. அடேங்கப்பா. என் கூட சேர்ந்து ரீல்ஸ் போட சொன்னா போடவே மாட்டான். இங்க பாருங்க, பிள்ளைங்களோட சேர்ந்து எப்படி ஆடிட்டு இருக்கிறான்னு. அடேங்க அப்பா, டான்ஸை பாரு. அடேங்க.
ஓம் பணம் பணம் ஏன் பணம், ஓம் பணம் ஏன் பணம்.
ஆடுங்க, ஆடுங்க, நல்லா ஆடுங்க. குத்தாட்டம் போடுறாங்க பாத்தீங்களா?
கிழிச்சிடாத நோட்டை.
காலையில் என்ன பண்ணா, ஒரு ஹார்லிக்ஸ் எடுத்துட்டு போட மாட்டேன்ட்டான். இங்க பாருங்க. தோசை போட்டு வந்துட்டு சட்னி போடுறதுக்கு மறந்துட்டா. போட்டு வாடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க. ஆட்டத்தை பாருங்க இதை. மூணுமே ஒன்று சேர்ந்துருச்சுங்க. மூணுமே ஒன்று சேர்ந்துட்டு என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.